கர்நாடகாவில் அவுட்டு முடிஞ்சது. போன தடவை 26 தொகுதி ஜெயிச்ச இடம், அங்கே வந்து மினிமம் 15 தொகுதிக்கு மேலே congress வந்துடும். மகாராஷ்டிராவில் வந்து இவங்க உருவாக்குன அஜித் பவார் ஷிண்டே கூட்டணி, அந்த கூட்டணியை வந்து மக்கள் வந்து பெரிய அளவுக்கு வெறுக்கிறாங்க. ராஜஸ்தானில் ரஜ்புத்துகளுடைய அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலமே ரஜ்புத்துகளுடைய மாநிலம். ரஜ்புத்துகளுடைய போராட்டம் 25 சீட்டு வந்து அங்கே ஜெயிச்சிருக்காங்க bjp. அதுவும் இல்லை,
modi அலைன்னு சொல்லுவாங்களே, அந்த அலை இல்லை,
சுத்தமாக இல்லை. 400 பார் 400க்கு மேலே அப்படின்றது 300 பார் ஆயிடுச்சு. 300க்கு மேலே 300 பார் அப்படின்றது மெஜாரிட்டி பார் ஆயிடுச்சு. modi எல்லாருக்கும் கேரண்டி கொடுக்குறாரு, ஆனால் அந்த modi க்கே கேரண்டி இல்லைன்னு. ஹரியானால கவர்மெண்ட் காலி புட்டுக்குச்சு, ஒட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
ஒட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
bjpக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சா அது பிச்சுக்கும். அப்படி ஒரு பொசிஷன் வரும்பொழுது அவரை காலி பண்ணிட்டு யூபி முதல்வர் yogi adityanath ஐ கொண்டு வருவதற்கான RSS முயற்சி என்பது நடக்கும். தேர்தல் நடக்க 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 வடக்குலேருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து சாதாரண மக்கள் மத்தியிலேயே பாஜக மீண்டும் வராது அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து உருவாயிருக்கு. பாஜகவுக்காக கொடுக்கப்பட்ட தொகை 1000 கோடி ரூபாய். அதில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தென் சென்னைக்கு கொடுத்த 40 கோடியில பெரும்பான்மையான தொகை அதை வந்து கருநாகராஜனும் ஒரு மாவட்ட தலைவரும் ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு ஒரு மணல் மாஃபியாவை எதிர்த்துட்டு அவங்க மேலே அமலாக்கத்துறை வழக்கெல்லாம் போட்டுட்டு அவங்ககிட்டயே கட்டிங் வாங்குற வேலையை annamalai பார்த்தார். சண்டை வெடிக்குது. இதெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் போட்டு தீர்க்கலாம்னு சொல்லிட்டு annamalai வந்து ஒரு மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அப்போது இவரு kesava vinayagam, amar prasad reddy தான் இந்த பணத்தை ஹேண்டில் பண்ண ஆட்கள். கிழக்கே சூரியன் பிரகாசித்து ஒளி முன்னாடி கீழ்வானம் சிவக்கும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கீழ்வானம் சிவக்கும் வந்து டெல்லியில நடக்குது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இண்டிகேஷன்ஸ்லாம் வருது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
மூத்த பத்திரிகையாளர் haseef அவர்களே வணக்கம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ 4 கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகு இருந்த மனநிலை இப்போது இந்தியாவில் இல்லை அப்படின்றதான் தோணுது. ஏன்னா எல்லாருமே வெவ்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. இதற்கு முன்னர் வந்து ஒருவேளை bjp வின் பண்ணாம போனாலும் கூட அவங்க அந்த அளவுக்குலாம் தோல்வி அடைய மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான கருத்து இருந்தது. இன்னைக்கு bjp வந்து தோல்வி அடைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியாக மாறி இருக்கு.
இது இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் Vanathi srinivasan ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க சில தினங்களுக்கு முன்னர். பாஜக 400 இடங்கள்ல வெற்றி பெறாது அப்படின்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், கவிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Vanathi srinivasan திடீரென்று இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிடுவதற்கான பின்னணி என்ன, காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கரெக்டான தேவை என்னன்னா, தமிழகம் வந்து வாக்குப்பதிவுக்கு முதல்ல போகும்போது தமிழக மக்கள் மத்தியிலே வந்து பாஜக 400 சீட்டு மேலே வந்துடும் அப்படின்ற ஒரு இது இருந்தது. annamalai மாதிரி ஆட்கள் கூட திமுறா பேசிட்டு இருந்தாங்க, மேலே வந்துருவோம் நாங்கள் அப்படின்னு. இது ஒரு கட்டத்தில் இவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா, மேலே இவங்க வந்துட்டாங்கன்னா அடுத்தது அதிமுகவை உடைக்கணும், அதுக்கான வேலைகள் எல்லாம் தயாரானாங்க. அப்படிலாம் ஒரு பெரிய இமேஜ் இருந்தது. ஆனால் தேர்தல் நடக்க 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 வடக்குலேருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து சாதாரண மக்கள் மத்தியிலேயே பாஜக மீண்டும் வராது அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து உருவாயிருக்கு. அதுதான் Vanathi srinivasanுடைய அறிக்கையில எதிரொலிக்குது. அந்த இதை மேக்கப் பண்ணோம்ல.
annamalai அமைதியா இருக்கிறாரு, இந்த அமைதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் என்ன நினைக்கிறீங்க?
annamalai அமைதியா இல்லையே. அவர் வந்து பெங்களூர் போனார், ஹைதராபாத் தெலுங்கானா போனார், இப்போ மும்பைக்கு போயிருக்காரு. அப்படியே கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வராரு போறாரு. அண்ணாமலையுடைய அமைதிக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இந்த தேர்தலில் நடந்த செலவுகள், பாஜகவுக்காக கொடுக்கப்பட்ட தொகை 1000 கோடி ரூபாய். பெரிய தொகுதிகளுக்கு 10 கோடி ரூபாய், மீடியம் தொகுதிகளுக்கு 8 கோடி ரூபாய், சிறிய தொகுதிகளுக்கு 6 கோடி ரூபாய் இந்த மாதிரி கொடுக்கப்படுது. அதில் வந்து ரொம்ப பெரிய தொகுதியாக இருக்கிற தொகுதிக்கு 40 கோடி 50 கோடி கொடுக்குது. அதில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. தென் சென்னைக்கு கொடுத்த 40 கோடியில் பெரும்பான்மையான தொகை சுமார் ஒரு 6 கோடி, அதை வந்து கருநாகராஜனும் ஒரு மாவட்ட தலைவரும் ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அவங்க கம்ப்ளைண்ட் ரொம்ப சீரியஸாக போகுது. அது இல்லாமல் மணல் மாஃபியாவை வந்து annamalai எதிர்க்கிறார். அந்த மணல் மாஃபியா வந்து கிட்டத்தட்ட முருகனுக்கும் இவருக்கும் சேர்த்து நீலகிரிக்கும் கோவைக்கும் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் கொடுக்குது. அந்த மணல் மாஃபியாவை எதிர்த்துட்டு அவங்க மேலே அமலாக்கத்துறை வழக்கெல்லாம் போட்டுட்டு அவங்ககிட்டயே கட்டிங் வாங்குற வேலையை annamalai பார்த்தாருன்னா, இது வந்து கீழே வந்து கேள்வி வருது. கட்சியுடைய எல்லா அங்கத்தினரும் கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தர் வந்தார்னா அவருக்கு ஒரு குறைந்தபட்சம் பெட்ரோல் செலவெல்லாம் போக ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுக்கணும். அந்த மாதிரி தான் வந்து காசு கொடுக்குறாங்க மேலேருந்து தேர்தல் வேலைக்கு வர்றதுக்கு.
தேர்தல் வேலைக்கு வர்றவங்க
அந்த மாதிரி கொடுக்கல. அது வந்து எஃப்ஐஆர் ஆகுது. நீலாங்கரை ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் ஆகுது, கடலூரில் ஒன்று ஆகுது, மயிலாடுதுறையில் ஒன்று ஆகுது, இப்படி பல இடங்களில் எஃப்ஐஆர் ஆகுது. சண்டை வெடிக்குது. இதெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் போட்டு தீர்க்கலாம்னு சொல்லிட்டு annamalai வந்து ஒரு மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அப்போது இவர் kesava vinayagam, amar prasad reddy தான் இந்த பணத்தை ஹேண்டில் பண்ண ஆட்கள். அது இல்லாமல் nainar nagendran ஒரு 4 கோடி ரூபாய் ட்ரெயினில் மாட்டிக்குது. அது annamalai போட்டு கொடுத்தாருன்ற ஒரு அலிகேஷன் ஓடுது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வரும்பொழுது அதை வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்கை நடத்தினா அடிதடி நடக்கும், வேஷ்டியெல்லாம் கீச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து கமலாலயத்தில் உருவாகிறதுனால அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணுறாரு. அதோடு தான் அவர் கேரளாவுக்கு போகிறாரு, அப்படியே போகிறாரு, கர்நாடகாவுக்கு போகிறாரு, ஆந்திராவுக்கு போகிறாரு, இப்போ பாம்பேக்கு போயிருக்காரு. பாம்பேக்கு போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
இப்போ நான் மாறி இருக்கக்கூடிய சூழலை பற்றி தொடக்கத்திலே சொன்னேன். இன்னைக்கு பிரதமர் narendra modi பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கூட பாஜக தோற்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுட்டு வேற வழி இல்லாம ஏதாவது ஒன்று நடத்தி ஏதாவது ஒன்றை சொல்லி மக்களிடம் வாக்கு வாங்கிட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு சொல்லப்படுது. மொத்தத்துல இன்னைக்கு தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள், குறிப்பாக இன்னைக்கு வட மாநிலங்கள்ல நிலைமை எவ்வாறு இருக்கு? ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
எனக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்ஸ் வந்து கர்நாடகாவில் அவுட்டு முடிஞ்சது. போன தடவை 26 தொகுதி ஜெயிச்ச இடம், அங்கே வந்து இந்த முறை மினிமம் 15 தொகுதிக்கு மேலே congress வந்துடும். ரெண்டாவது பிரிஜ்வால் ரேவண்ணாவுடைய ஆண்மை வந்து மூணாவது கட்ட தேர்தலாக அங்கே நடக்கும்போது அவரோட ஆண்மையுடைய எதிரொலிப்பு வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. கர்நாடகா அவுட்டு. மகாராஷ்டிராவில் வந்து இவங்க உருவாக்குன அஜித் பவார் ஷிண்டே கூட்டணி, அந்த கூட்டணியை வந்து மக்கள் வந்து பெரிய அளவுக்கு வெறுக்கிறாங்க, வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய அளவுக்கு வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க போட்டியிடுற ஒரு 15 தொகுதிகள் வந்து இவங்களால தேரக்கூட முடியாது. ரைட்டா? மகாராஷ்டிரா 15, குறைந்தபட்சம் 15, கர்நாடகாவும் குறைந்தபட்சம் 15 தேர முடியாதுன்ற லெவலு. தெலுங்கானாலேயும் கஷ்டம். ஆந்திராவில் கொஞ்சம் சந்திரபாபு நாயுடுவும் ஜெகன்மோகன் ரெட்டியும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதான் ஆந்திரா பாலிடிக்ஸ், அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்களே தவிர bjp ஜெயிக்க விட மாட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய 6 தொகுதிகள். ஸோ 150 சவுத்து தொகுதிகளில் இவங்க என்ன கெயின், இவங்க அதாவது போன தடவை 303 அந்த இதுலேருந்து இவங்களுக்கு கிடைச்ச தொகுதிகள்லேருந்து சவுத்துலேயே தொகுதிகள் மைனஸ் ஆகுது,
கர்நாடகாவில் 26 கிடைக்காது, தெலங்கானால 4 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை,
கிடைக்காது, வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு போதுன்னு வச்சுக்கோங்களேன். மகாராஷ்டிரா நான் சொன்னேன், அதை விட்டா குஜராத்லேயும் அடி வாங்கும், ஒன்றோ ரெண்டோ அடி வாங்கணும்னு வச்சுக்கோங்க குஜராத்தில். அதே மாதிரி மத்திய பிரதேசத்துலேயும் அடி வாங்குது, குறையுது, தொகுதிகள் வந்து குறையுது. உத்தரப்பிரதேசத்துலேயும் தொகுதிகள் குறையுது. பீகாரில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவங்க மேலே வர்றாரு தேஜஸ்வி யாதவ், அது வந்து ஒரு பெரிய அளவுக்கான இம்பேக்டை வந்து வெற்றி முகாமை தான் கொண்டு போய் கொடுக்குது.
பீகார்ல அமைஞ்சிருக்கக்கூடிய பாஜக ஜேடியு கூட்டணியை மக்கள் அங்க வெறுக்கிறாங்க.
வெறுக்கிறாங்க. அது வந்து நிதிஷ்குமாரோட வேலைகள் வந்து அங்கே வந்து வேலைக்கு ஆகலை.
அங்கே வந்து நெகட்டிவாக தான் அவங்களுக்கு போகுது, கம்ப்ளீட்டாக நெகட்டிவாக போகுது. ராஜஸ்தானில் ரஜ்புத்துகளுடைய அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலமே ரஜ்புத்துகளுடைய மாநிலம். ரஜ்புத்துகளுடைய போராட்டம் 25 சீட்டு வந்து அங்கே ஜெயிச்சிருக்காங்க bjp. அதுவும் இல்லை, குறையுது, தோக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தோத்தாலே வட மாநிலங்களில் வந்து இங்கே 150 ஆல்ரெடி காலியா, 543 150 அவுட். அதுக்கப்புறம் வட மாநிலங்களில் Congress மற்ற கட்சியினர் எல்லாரும் சேர்ந்து ஒரு 100 சீட்டு ஜெயிச்சாங்கன்னா என்ன ஆகும்? 250. bjp மெஜாரிட்டிக்கு வருமா? வரவே வராது. அதுதான் பிரசாந்த் கிஷோர் சொல்றார், வட மாநிலத்திலும் மேற்கு மாநிலத்திலும் 100 தொகுதிகளை பாஜக இழக்கும் என்பதை கற்பனை செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி கூட நடக்காது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றார்.
வெஸ்ட் பெங்காலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வெஸ்ட் பெங்காலில் வந்து அந்த சிஏஏ பிளே இருக்கு இல்லையா, அந்த நிறைவேற்றம் வந்து நிறைய வாக்கு சதவீதங்களை மாற்றி வருது. வெஸ்ட் பெங்காலில் வந்து மாற்றுது. அஸ்ஸாம்லேயும் அதுக்கான இம்பேக்ட் வந்து இருக்குது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அது வந்து மணிப்பூர்னாலே இவங்க முடிச்சிட்டாங்க, அங்கே சாப்டரே க்ளோஸ். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் ஒன்றும் கிடையாது. அஸ்ஸாமில் கொஞ்சம் இழுபறின்னு வச்சுக்கோங்க நிலவரம். யூபியில் வந்து இவங்க 70 சீட்டு, 80 சீட்டு டோட்டலாக, அதில் 70 சீட்டு, 70 சீட்டில் இந்த முறை 40 தான் வருன்ற மாதிரி தான் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரிடிக்ஷனே அவ்வளோதான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்கிறது என்னென்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், bjp வந்து ஒரு தொகுதியில் ரொம்ப டஃப்பாக இருக்குது, 2 வேட்பாளரும் டஃப்பாக இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு ஃபேக்டர் ஒன்று வரும், அதுக்கு பேர் modi ஃபேக்டர்.
ஆமா,
அந்த ஃபேக்டர் வந்து பாஜகவுடைய பலவீனத்தை காலி பண்ணி ஜெயிக்க வச்சிடும். அந்த modi ஃபேக்டர் இந்த முறை எங்கேயும் இல்லை,
modi அலைன்னு சொல்லுவாங்களே, அந்த அலை இல்லை.
சுத்தமாக இல்லை. இப்போ வந்து லோக்கல் ஃபேக்டர் தான் இருக்குது. லோக்கலில் நீ பெஸ்ட்டாக நான் பெஸ்ட்டாக, அந்த ஃபேக்டரில் தான் மோதல். அந்த லோக்கல் ஃபேக்டர் வரும்பொழுது இப்போ ராஜஸ்தான் எடுத்துக்கோங்களேன், அசோக் கெலாட் அவர் மேலே நல்ல ஒப்பீனியன் இருக்குது மக்களுக்கு. அவர் சிஎம் இருந்தது வரைக்கும் நல்ல ஒப்பீனியன் இருக்குது. அவங்களுடைய சீட் டிஸ்ட்ரிபியூஷன் சரியில்லை போன தடவை, அதனால தான் தோத்தாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய என்ட்ரி, அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேம்பெயின் டெல்லி, சண்டிகர், அதுக்கப்புறம் ராஜஸ்தான் வரைக்கும் விவசாயிகள் போராட்டத்தோட தாக்கம், அதோட தாக்கூர்னு சொல்லக்கூடிய அந்த டீமுடைய தாக்கம், தாழ்த்தப்பட்டவங்க மத்தியில் காங்கிரஸுக்கு கிடைச்ச ஒரு மரியாதை, புதிய மரியாதை, மல்லிகார்ஜுன கார்கே தலைவரான அப்புறம் தாழ்த்தப்பட்டவர்கள் மத்தியில் ஒரு பெரிய மரியாதை கிடைச்சிருக்கு.
பஞ்சாப், குஜராத், மத்திய பிரதேஷ்,
மகாராஷ்டிராவில் தான் அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் பாலிடிக்ஸ் அதிகமாக ப்ளே ஆகும். ஏன்னா அம்பேத்கர் பிறந்த பூமி. அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களே ஒன்று சேர்ந்து bjpயை எதிர்க்கணுன்ற மாதிரி அதுக்கான இதெல்லாம் வந்து நம்ம டீஸ்டா சேத்தல்வாட் மாதிரி ஆட்கள் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போது 400 பார் 400க்கு மேலே அப்படின்றது 300 பார் ஆயிடுச்சு, 300க்கு மேலே. 300 பார் அப்படின்றது மெஜாரிட்டி பார் ஆயிடுச்சு. மெஜாரிட்டி பார்ன்றது மெஜாரிட்டிக்கு கீழே பார் ஆயிடுச்சு. இப்போ 30-40 தொகுதி போயிடும். 30-40 தொகுதி போகுதுன்னா ஒருவேளை ஒழுங்கா நம்ம வந்து கச்சத்தீவு இஷ்யூ வச்சு அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா வந்திருக்குமே. சவுத்து மாநிலங்கள் ஃபுல்லாக பிஎல் சந்தோஷ்னு ஒருத்தன் வந்து Annamalai ன்னு ஒருத்தனை கொண்டு வந்து கர்நாடகாவையும் காலி பண்ணி, கர்நாடகாவில் அந்த ப்ளூ பிஎஃப் வெளியே விட்டது bjp தான். அவங்க குமாரசாமிக்கு அவங்களுக்கு இருந்த சண்டை, பழைய சண்டை, அதனால வெளியில் விட்டாங்க அவங்க. ஸோ அந்த சந்தோஷோட கைட்லைன்ஸில் கர்நாடகாவும் போச்சு, Annamalai யால் தமிழ்நாடும் போச்சு, கேரளாவும் போச்சு, ஆந்திராவும் போச்சு, எல்லாமே போச்சு. ரைட்டா? இந்த 30 சீட்டை வந்து சவுத்தில் ஒழுங்காக நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம்னா நம்ம இந்த 30 சீட்டு கெயின் பண்ணியிருக்கலாமே, நம்ம கோட்டை விட்டோமே, தமிழ்நாட்டில் கோட்டை விட்டோமே அப்படின்றது தான் அவங்களுடைய கவலையாக இருக்குது.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ வந்து புதுசா ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. 75 வயசை தாண்டிய யாருக்கும் பாஜகவில் இடமில்லை, இது பாஜகவில் எழுதப்படாத ஒரு விதி. அந்த வகையில ஒருவேளை பாஜக ஜெயிச்சாலும் கூட பிரதமர் narendra modi ஓராண்டு தான் வந்து பிரதமராக இருக்க முடியும் அப்படின்னு. இதை எப்படி பார்க்கிறது? இது ஒரு டாக்டிக்கலான விஷயமா? உண்மையிலே இது நடக்குது நடக்கல, பட் அரவிந்த் கெஜ்ரிவால் கிளப்பி இருக்கக்கூடிய இந்த கருத்து அப்படின்றது வாக்காளர்களை, குறிப்பா பாஜக ஆதரவு வாக்காளர்களை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
மோடிக்குன்னு ஒரு வேவ் இருக்குது, மோடிக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்குது. modi கேரண்டி தானே அது. அந்த மோடிக்கே பதவியில் கேரண்டி இல்லைன்ற, modi எல்லாருக்கும் கேரண்டி கொடுக்குறாரு, ஆனால் அந்த மோடிக்கே கேரண்டி இல்லைன்னு. இது வந்து RSS plan. One nation one leader அப்படின்ற ஹிட்லரோட தேரிக்கு சரியான பொருத்தம் வந்து narendra modi தான். அவரை தான் ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே அவர் வந்து அந்த 75 இயர்ஸ்ன்றதை வந்து அவர் ஏன் அப்ளை பண்ணார்னா, அத்வானியை காலி பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணார், முரளி மனோகர் ஜோஷியை காலி பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணார், எல்லாரையுமே காலி பண்ணுறதுக்கு அவர் அப்ளை பண்ணார். ஆனால் அது அவரையே அவர் காலி பண்ணணும்னு அவருக்கு தெரியாது. அதுதான் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறார். அப்படி ஒரு பொசிஷன் வரும்பொழுது அவரை காலி பண்ணிட்டு யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வருவதற்கான RSS முயற்சி என்பது நடக்கும். இதெல்லாமே 400 பார் வந்தால் தான் நடக்கும். நீங்கள் வந்து மைனாரிட்டி சர்க்காரை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண முடியாது. இப்போ ஏற்கனவே ஹரியானால கவர்மெண்ட் காலி புட்டுக்குச்சு, ஒட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
ஒட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன்ல இவனுங்களுக்கு bjpக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சா அது பிச்சுக்கும். ஹரியானா மட்டும் இல்லை, பல மாநிலங்கள் பிச்சுக்கும். கோவா உட்பட மகாராஷ்டிராவா திரிபுரா வரைக்கும் கூட பிச்சுக்கும். எல்லாருக்கும் திடீர்னு மனம் திரும்புங்கள் இயேசு வருகிறார்ன்ற மாதிரி எல்லாரும் புனிதராக ரட்சிக்கப்பட்டு இங்க வந்துருவாங்க.
ஜூன் 4க்கு பிறகு தெரிய வரும்.
அது ஜூன் 4க்கு பிறகு நிறைய ரட்சிப்பு கூட்டங்களும் விழித்தெழுதல் எழுப்புதல் கூட்டங்களும் இந்தியா முழுக்க நடக்கும்.
பரகல பிரபாகர் போன்ற முக்கியமான நபர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, தோற்றாலும் கூட அவ்வளவு எளிதாக அவருடைய அதிகாரத்தை பாஜக விட்டு கொடுக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை?
அது ட்ரம்ப் தோத்த பிறகும் அதிகாரத்தை விட்டு கொடுக்கல அவர். அது இந்தியன் டெமோக்ரஸியில் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து PMLA சட்டத்திலேயே ஒன்று திருத்தம் கொண்டு வந்துட்டான். ஸ்பெஷல் கோர்ட்டு காக்னிசன்ஸ் எடுத்தால் நீ PMLA சட்டப்பிரகாரம் கைது பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தர் உங்கள் மேலே கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸை வந்து ரைட்டாக தப்பான்னு நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களை வந்து கைது பண்ண முடியாது. காக்னிசன்ஸ் வந்து கோர்ட் எடுத்ததுனாலே PMLA act பிரகாரம் நீ கைது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வராங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய இது. இப்போ செந்தில் பாலாஜிக்கெலாம் வந்து சுப்ரீம் கோர்ட் ரிசர்வ் பண்ணியிருக்க ஆர்டரு, இதுவே ஒரு பெரிய விஷயம். அரவிந்த் கெஜ்ரிவாலை விட்டதே, தேர்தல் நேரத்தில் விட்டதே சுப்ரீம் கோர்ட்டோட அரசியல் தானே அது. ஏன் விடணும் கெஜ்ரிவால், ஏன் விடணும் கெஜ்ரிவால் சிங்கமாக ஏன் மாறணும்? அதுவே வந்து ஒரு இண்டிகேஷன் தானே உங்களுக்கு. எத்தனையோ தோழர்கள் UAPAல வந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணவே இல்லை. ஆனால் கெஜ்ரிவால் விடுதலை ஆயிட்டார். அதுவே நமக்கு நெருடல்னு வைங்களேன். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ஒரு இண்டிகேஷன், பவர் சேஞ்ச் வருது. கிழக்கே சூரியன் பிரகாசித்து ஒளி முன்னாடி கீழ்வானம் சிவக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கீழ்வானம் சிவக்கும் வந்து டெல்லியில நடக்குது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இண்டிகேஷன்ஸ்லாம் வருது. அதனால இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து அம்பேத்கராலேயும் உருவாக்கப்பட்டு நேரு போன்ற உன்னதமான தலைவர்களாக வழி நடத்தப்பட்டு, அஃப்கோர்ஸ் அந்த நேரு தான் EMS Namboodiripad மினிஸ்ட்ரியை கலைச்சார்னு வைங்களேன், தவறாகவும் வழி நடத்தப்பட்டு சரியாகவும் வழி நடத்தப்பட்டு வந்ததுன்னு வைங்களேன். அந்த கான்ஸ்டியூஷனில் இன்றைக்கும் மிச்ச சொச்சங்கள் என்பது இருக்குது. அதுதான் வந்து இந்த தேர்தலை வழி நடத்துது. இவங்கெல்லாம் உளருவதற்கான காரணமாகவும் அமையுது. ஸோ இந்தியா வந்து ஒரு சேஃப் டிரான்சிஷனுக்கு தான் போகும்.
செந்தில் பாலாஜியை பற்றி பேசியதால இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அப்போ இப்ப மாறி வரக்கூடிய சூழல் செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி
நிறைய வாய்ப்பை உருவாக்கியிருக்கு, நிறைய வாய்ப்பை உருவாக்கியிருக்கு.
இன்னைக்கு சவுக்கு சங்கரை பற்றி பெருசாக பேசுகிறவங்கெல்லாம் அவருடைய ஹீரோயிசம் வித் செந்தில் பாலாஜி தான் எப்பவுமே சொல்லுவாங்க. செந்தில் பாலாஜியை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டார், அவர் தான் உள்ள அமிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் சிறைக்குள்ளே இருக்கார், இவரும் சிறைக்குள்ளே இருக்கார். ரெண்டு பேரும் சிறைக்குள்ளே மீட் பண்ணுவாங்களான்னு தெரியல. சென்னை சிறையில் போட்டால் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. என்ன சவுக்கு சௌக்கியமா, என்னண்ணே இல்லைண்ணே அது அப்படின்னு நான் அப்படி பேசினேனே அது
ஸோ இவர் உள்ள போயிட்டாரு, இவர் வெளில வர்றதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. அப்படியாக சூழல் மாறி இருக்குன்றீங்க.
அப்படியான ஒரு சூழல் மாறி இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். PMLA சட்டம் என்பது எதிர்காலத்தில் ஆட்சி மாறிச்சுன்னா PMLA சட்டம் PMLA சட்டம் போல இருக்காது என்பதற்கான ஒரு அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்திருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.